Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் 14ஆம் தேதி மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்முடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, எதுலுமே பாருங்க ஒரு அழகான ஒரு அன்பான குணம் உங்கள்ட்ட மட்டும் தாங்க இருக்கு. கடகராசிக்காரங்க தாய் உள்ள குணம் கொண்டவங்க கடகராசி. ஏன்னா அது கால புருஷருக்கு 4வது ராசிங்க. நீங்க கோபமே பட மாட்டீங்க. உங்களை மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. ஒருத்தரை நம்பி வந்தா உயிரை கொடுத்து காப்பாத்துறது நீங்க தான். கடகம் தாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய குழந்தைகள் மேல ரொம்ப அன்பு காட்டுறதும் நீங்க தான். அறிவாய் சிந்திக்கிறது நீங்க தான். நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபரும் நீங்க தான். நல்ல புத்திசாலியும் நீங்க தான். உங்களுடைய கற்பனை எல்லாமே நீங்க அதிகமா பண்ணுவீங்க.
உங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. எதுலையுமே விடாம முயற்சி எடுத்து அந்த வெற்றியை முடிக்காம வெளியில வர மாட்டீங்க. இதுதான் கடகத்தோடைய குணமே. கடகங்கிறது ஒரு பயங்கரமான ஒரு புத்திசாலி ராசி, ஒரு பயங்கரமான டேலண்டான உள்ள ராசி இந்த கடக ராசி தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? எல்லாருமே அதிக பேரு குரு பெயர்ச்சி வந்தா இதை தான் எதிர்பார்ப்பாங்க. எப்படா குரு பெயர்ச்சி வரும், எப்படா நமக்கு நல்லது நடக்காது அப்படின்னு. ஏன்னா இயற்கையிலே சுப கிரகம்னா குரு பகவான் தான். நம்முடைய ஜாதகத்துல 8 கிரகமும் கெட்டு போனாலும் இந்த ஒரு கிரகம் மட்டும் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய ஆளுங்க. அதனாலதான் பல மொழியை சொல்லி வச்சாங்க, குரு அருள் இல்லையே திரு அருள் கிடையாதுன்னு. அப்ப குரு பகவான் எவ்வளவு முக்கியமான கிரகம் பாருங்க. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும் உங்களுடைய விதி ஜாதகத்துல. ஏன்னா இவர் பேர் என்ன சொல்லுவாங்க? தனக்காரகர், புத்திரக்காரகர், பொன் நகை பணத்துக்கு இவர் தான் காரகர், ஆன்மீகத்துக்கு இவர் தான் காரகர். ஒரு வேலையை கத்து கொடுக்கணும்னா ஒரு குருமார் வேணும்ல, அதுக்கும் இவர் தான். ஆசிரியருக்கு இவர் தான், நீதிபதிக்கு இவர் தான், பெரிய பெரிய ஒரு நிறுவன தலைவருக்கும் இவர் தான். அப்ப எல்லாத்துக்குமே குரு பகவான் ஒரு முக்கியமான கிரகமா வரும். இதுலையுமே விட்டு கொடுத்து போற குணம், ஒரு ஆன்மீக சிந்தனையான குணம், பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது, பெரிய பெரிய நகை கடை வச்சிருக்கவங்க, பெரிய பெரிய வங்கிகள் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், அறநிலைத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே குருவுடைய ஆதிக்கம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்க பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணுவீங்க. உங்களுடைய மைண்ட் எனக்கு தெரியும், கடகராசியுடைய மைண்டு பயங்கரமா ஆராய்ச்சி பண்றீங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்குறதுல நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. எல்லார்ட்டையும் அட்வைஸ் கேட்கிற ஆளு நீங்க. ஒருத்தரை வச்சா நீங்க வேலையில இறங்குவீங்க, அப்படி பண்ண மாட்டீங்களே, எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டே வருவீங்க. இது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும், இதை நம்பலாமா? ஏன்னா ரெட்டா குணம், எது சொன்னாலும் நீங்க நம்புவீங்க. அதான் வெகுளித்தனம் சொல்லுவாங்களா, உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க கடகத்துக்கிட்ட. யாரும் ஏமாத்த மாட்டீங்க தெரியுங்களா? நம்பி வந்தா உயிரை கொடுக்கறது ஒரே ஆள் நீங்கன்னா நீங்க தான் கடகராசிக்காரன். அப்படியோட கடகராசி குரு பெயர்ச்சி ஒரு பொது பலனுங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதக தசாபதியை பார்த்துட்டு எடுங்க. தசாபதி ஒண்ணும் இல்லைங்க, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்தோட புத்தி வருது, இது வரும்போது இது நடக்கும், இதுல கவனமா இருங்க, இதுல வந்தா இது யோகமா வரும், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் ஜாதக தசாபுத்தி வச்சு சொல்லுவாங்க. இப்ப குரு பகவானை பத்தி பேசுறோமா, குரு புத்தி வருதான்னு பாருங்க. மேக்சிமம் குரு புத்தி வரும் ஒரு சில பேருக்கு. அப்ப ஜாதகத்துல குரு புத்தி வந்தா, குரு தசை வந்தா எப்படி இருக்காரு, குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காரா, பலவீனமான இடத்துல பார்த்துக்கிடுங்க. சூப்பரான யோகம் எடுத்துருவாரு. எங்க இருந்தாலும் குரு நல்லது மட்டும் தாங்க பண்ணுவாரு, கெட்டதை பண்ண மாட்டார்.
ஏன்னா இப்பதான் கொஞ்சம் மன நிம்மதிக்கு நீங்க வந்திருக்கீங்க. என்னன்னு சொல்லுங்க, அஷ்டம சனி எத்தனை பேருக்கு சனி பகவான் நல்லா இல்லை கெட்டு போயிருந்தாலும் ஜாதகத்துல எத்தனை பேருக்கு கெட்ட விஷயத்த பார்த்தீங்க கேட்டு பாருங்க. எத்தனை பேருக்கு எப்படி சொல்றது, எத்தனை பேருக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் வந்துச்சு, எத்தனை பேருக்கு திருமணம் ஆகாம எத்தனை பேருக்கு நான் தாமதமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, எத்தனை பேரு கணவன் மனைவிக்குழு சார்ந்த விஷயம் ஒரு மன வருத்தம் பிரிஞ்சிங்க, கோர்ட்டு கேஸ் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் வண்டி வாகனத்துல ரிப்பேர் வந்துச்சு, உங்க வாகன ரிப்பேர் வண்டி ரிப்பேர் எத்தனை பேருக்கு வந்துச்சு, எதிர்பாராம எத்தனை பேர் வந்து ஒரு கண்டத்தை சந்திச்சிங்க, உடம்புல கத்தி வைக்கிறாப்புல ஆக்சிடென்ட் எத்தனை பேர் சந்திச்சிங்க கேளுங்க. கடகராசி கேட்டா ஆமான்னு சொல்லுவாரு. எதிர்பாராத ஒரு கண்டத்தை பார்த்தையா செத்து பொழைச்சையாம்பார். அவ்வளவு ஒரு தடை, அவ்வளவு ஒரு அவமானம். சில பேரு வாழ்க்கையிலே ரொம்ப நொந்து இருப்பாங்க கடகராசிக்காரங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த கத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஆனா தெளிவா இருக்காங்க, இப்ப தெளிவா இருப்பாங்க. இந்த சனி பகவானுங்கிட்ட 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போனதால இனிமே தெளிவா இருப்பாங்க. இது இப்படிதான், இவன்கிட்ட இப்படிதான் பழகணும், இவன்கிட்ட அப்படிதான் பேசணும்னு சொல்லி கரெக்டா திங்க் பண்ணக்கூடிய மைண்டு கெப்பாசிட்டி சூப்பரா இருக்கும். அதான் ஞானத்தை கொடுப்பாரு சனி பகவான். 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. இனிமே நல்லா யோசிச்சு இறங்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். இனிமே இந்த அஷ்டம சனி உங்களுக்கு மறைஞ்சிருச்சு, நல்ல ஒரு யோகமும் வந்துருச்சு. இனிமே நல்ல நேரம் பிறந்துருச்சு. வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலைஞ்சு அலைஞ்சு நொந்து போயிருப்பாங்க தெரியுங்களா? எவ்வளவு கடன் வந்திருக்கும் தெரியுமா? எவ்வளவு உடம்பு பிரச்சனை வந்திருக்கும் தெரியுமா? அப்பாவுடைய உடம்பு, அம்மாவுடைய உடம்பு எல்லாமே நிறைய பேருக்கு மருத்துவ செலவு ரீசெண்டா ஒரு 3-4 மாசமா பாருங்க நடந்திருக்கும் பாருங்க. இது எல்லாமே மாறும். உங்களுடைய மாறக்கூடிய நேரம் வருது. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு வர்றாரு, அப்படி கொடுப்பார், இப்படி கொடுப்பார், பலவீனத்தை கொடுப்பாரு, செலவை கொடுப்பாரு. உங்களுக்கு செலவே கொடுக்க மாட்டாரு. எப்போதுமே உங்களுக்கு நல்லதை பண்ணுவார் குரு. ஏன்னு சொல்லுங்க, உங்க ராசியில ஒரு உச்சமாவார், வேற ஒண்ணும் இல்லை. இதை வச்சமே சொல்லிட்டு போயிடலாம். இப்போ உங்க ராசியில உச்சமாறுனா உங்களே அவர் வந்து இப்போ உங்க கண்ணு இருக்கு, நீங்களே எடுத்து குத்திக்குவீங்களா? குத்த மாட்டீங்களா? அது மாதிரிதான் குரு. பெரிய குருவா இருந்தாலும் எப்படி கொடுப்பாருன்னா வேற மாதிரி செலவை கொடுப்பார். இப்போ ஒண்ணும் இல்லை, எத்தனை பேருக்கு வேலை உத்தியத்துல பிரச்சனை இருந்துச்சு, இப்ப திடீர்னு வெளியூர்ல வேலை கிடைச்சா என்ன சொல்லுவீங்க? கிடைக்கும். இப்ப எத்தனை பேர் வெளியூர் வெளிநாட்டுல வேலை உத்தியோகம் ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றீங்களோ அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வெளிநாட்டுல வெளியூர்ல இங்க வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை மாற்றம் வந்துரும். ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பாக்குறாரு. அவர் இருக்கிற இடத்த விட பாக்குற இடத்துக்கு பலங்கிறாங்க. அப்ப வேலை உத்தியோகத்தை நல்லபடியா அமைச்சு கொடுத்து எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்து நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வேலையை பார்க்க வைப்பார் குரு. இதான் 12ஆம் இடத்து குரு. வெளில தூரத்துல வேலைக்கு போனா என்ன சொல்லுவாங்க? ஆமா இப்ப திடீர்னு தூரத்துல வேலையை போட்டாங்க அப்படிம்பாங்க. இதுவும் குருவுடைய வேலை தான். இப்ப உடம்புல ரொம்ப நாள் பயங்கரமான வலி இருந்திருக்கும், இப்ப சரியாகும் அந்த விரைய குருல. ஏன்னா அவர் 6ஆம் இடத்த நோயை சரி பண்ணுன்னு சொல்றாரு. அதான் சொன்னல, குரு பார்த்தா கோடி நம்ம நோயை சரி பண்ணுவேன்னு சொல்லுவார்.
சரி பண்ண போறீங்க, இது நடக்கும் கண்டிப்பா. அந்த குரு பெயர்ச்சியில உடம்பு எப்படிப்பட்ட ஒரு வியாதிக்கும் ஒரு மருந்து கிடைக்கும். உடல் உபாதை வராது, மருத்துவ செலவு குறையும். எங்க வேணா போய் நீங்க லோன் கேட்டு பாருங்க, இப்ப சாங்ஷன் ஆகும் பாருங்க. தனியார் பேங்கா கவர்மெண்ட் பேங்கா எந்த பேங்க்லாம் கேளுங்க, தாய்மாமன் உறவு சப்போர்ட் இருக்கும் பாருங்க. இதெல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துக்கு நான் தடையே சொல்ல மாட்டேன். இந்த நேரத்துல வேலை உத்தியோகம், வெளியூர், இடம் விட்டு இடம் போறது எல்லாமே தூரத்துல வேலை வரக்கூடிய அமைப்புலாம் வரும். வந்து கண்டிப்பா கொடுப்பாரு. ஒரு அலைச்சலை கொடுப்பா உங்களுக்கு வேலை கொடுப்பாரு, நான் கன்ஃபார்மா சொல்லுவேன். அடுத்து பாருங்க, வீடு வாங்குறத, இடம் வாங்குறத, பூமி வாங்குறது, எத்தனை பேர் வாங்கணும்னு ஆசை பிளான் பண்ணிருப்பீங்களே. இது போன மாசம் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம வீடு கட்ட மாட்டோமா, இடம் வாங்க மாட்டோமா, பூமி வாங்க மாட்டோமா, நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வராதா, எதனாலதான் வாடகை வீட்டுல இருக்குது, சொந்த வீடு கட்ட மாட்டோமாங்கிற மைண்ட் தாட் எத்தனை பேருக்கு இருக்கு. இப்ப வாங்க போறீங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம். இதுலதான் காசு பணத்தை உங்களுக்கு குரு பயிற்சி போட வைப்பாரு. ஏன்னா அவர் அஞ்சாம் பார்வையா நாலாம் இடத்தை பாக்குறாருங்க, வீடு இடத்தை பாக்குறாங்க, பூமியை பாக்குறாங்க, சொத்தை பாக்குறாருங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, இந்த சொத்துல உள்ள வழக்காதான் உங்க பக்கம் சரியாகி இப்ப உங்க பக்கம் சாதகமா வருங்க. வெளியூர்ல இடம் வாங்குவாங்க, வெளிநாட்டுல வெளி வாங்குவாங்க, வெளியூர்ல நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. இதுக்கெல்லாம் யோகம் வருதுங்க. இடம் பூமி பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகும் பாத்துக்கோங்க இந்த குரு பெயர்ச்சியால். அம்மாவுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. பொருளாதார வருமானம் நிறைய பேர் நகையோ பணமோ வச்சுக்கிட்டு வீடோ இடமோ பூமிக்காண்டி வாங்கிதான் ஆகணும். நகையை கொண்டு பேங்க்ல வச்சுதான் ஆகணும். அதுக்கான அனுகூலம் நம்ம வரும். எல்லாம் வீட்டுல பாருங்க, நிறைய பேர் திருமண சார்ந்த விஷயம் நடக்காத திருமணம் இப்ப நடைமுறை நடக்கும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரணுங்க. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை சுபகாரியம் நடந்தே தீரும் பாத்துங்க. திருமணத்துக்கு தடை சொல்ல மாட்டேன். திருமணத்துக்குள்ள அதிபதி யாரு உங்களுக்கு? சனி பகவான். அவர் தான் நல்லா இருக்காரு, போயிட்டு 9ஆம் இடத்தை போயிட்டு நான் சுபகாரியம் பண்ண வைக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுனா இப்ப எழுதுங்க, சூப்பரா கிடைக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் சரியாகும் பாத்துங்க. குழந்தை பாக்கியம் நிறைய கரு தெரிக்கும் பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு அஷ்டம் சனி முடிஞ்சிருச்சு, இனிமே தொழிலை தூக்கி வச்சு பண்ணுங்க, நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா வரும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா அப்ப தொழில நீங்க தான் பெரிய ஆள், உங்களை அசைக்கவே முடியாது. நீங்க தைரியத்தை மட்டும் விடாதீங்க. கடகராசிக்காரங்க ரொம்ப பதஷ்டப்படாதீங்க, நிதானமா நிதானிச்சு இறங்குங்க. ஒரு குழப்பத்துல இருந்து நீங்க வெளில வாங்க, எல்லாமே நீங்க ஜெயிச்சிருவீங்க. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்லாம் கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிச்சே தருவோம். ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்துட்டு எந்த நம்பர் ராசியா நம்பர் எடுத்து பாருங்க. 12ஆம் இடத்துக்கு ஒரு கன்னியாசனம் வெளிநாடு வெளியூர்லாம் காசு பணத்தை கொடுப்பாருங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. எத்தனை பேர் மட்டும் வெளிநாடு வெளிநாடு வெளியூர் போக போறா மட்டும் பாருங்க. ஏன் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாற போறாங்க எத்தனை பேருங்க, கண்டிப்பா மாறுவாங்க கடகராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கு. எல்லாமே விரைய செலவு அதிகமா காட்டுது. இதுதான் கடகராசி பண்ணிக்கணும் பாத்துங்க, இதான் பண்ணிக்கணும். பெண்களுக்கு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும், நகை கடை வச்சிருக்கும் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், மருத்துவர் வேலை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு கடகராசியை பொறுத்தவரை.
இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியால் நீங்க பண்ணி தான் ஆகணும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணம் நடக்கலாம், திருமணம் நடக்கிறது எல்லாமே கைகூடி வரும். கொஞ்சம் ஜாமீன் மட்டும் போடாதீங்க, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலாகி போய் இப்பதான் நல்ல மூச்சை விடுறீங்க. இனிமே கவலைப்படாதீங்க, இனிமே எப்போதுமே நல்ல மூச்சு விட்டுக்கிட்டே இருப்பீங்க, எந்த கவலையும் வராது உங்களுக்கு. வீட்டுல சுபகாரியம் சுப செலவு நடக்கும், பண வருமானம் பொருளாதாரம் நல்லா இருக்கும், நகை வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, இது எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு. வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில உத்தியோகத்தை நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுக்குறாரு பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து ஆயில் நேச்சர்ல பிறந்தவங்க எல்லாமே புத்திசாலி குணம், டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு தான் இறங்குவீங்க. தைரியமா இருங்க. ஆயில் நேச்சர்ல பிறந்தவங்க தைரியமா இருங்க, எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா நிறைய கடன், பகை, எதிரி பிரச்சனை, வீட்டுல செலவு, குடும்பத்தை செலவு, ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம் ஆகி ரொம்ப நொந்து போயிட்டீங்க நிறைய பேர் இந்த ஆயில் நேச்சர்ல பிறந்தவங்க. இனிமே தைரியமா இருங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி சூப்பரா அமைச்சு கொடுப்பார். மெயினா பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், இடமாற்றம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயம், நிறைய மாற்றத்தை கண்டிப்பா இந்த ஆயில் நேச்சர்ல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை கண்டிப்பா அமைஞ்சே தீரும் பாருங்க. IT field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.